கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வலி அப்போ சிலர் வந்து ஸ்போர்ட்ஸ் மேன் அவங்க என்ன பண்ண காலை ஸ்ப்ரேன் இருந்துச்சுன்னா அந்த வால் இந்த மாதிரி ஜெல்லை பயன்படுத்தி என்ன பண்றாங்க அப்படின்னா தன் வலிகளை அவங்க என்ன பண்றாங்க, டெம்பரரியா மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. இல்ல இந்த மாதிரி ஒரு காயங்கள், ஒரு வூண்ட்ஸ் இருந்துச்சுன்னா பீட்டாடின் இந்த மாதிரி வந்து ஒரு ஆயின்மெண்ட்டை போட்டு குணப்படுத்துற மாதிரி இஸ்ரேல் ஜனங்கள் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. எரேமியா எட்டு இருபத்தி ரெண்டுல கீலேயாத்தின் பிசின் தைலம், Balm of Gilead. Balm of Gilead அப்படிங்கிறது இதை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா அவங்க காயங்களை ஆத்துறதுக்கு பயன்படுத்துறாங்க. இது வெளிப்புறமான காயங்களை ஆத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிசின் தைலம். இது வந்து சொல்றாங்க பால்சம் அப்படிங்கிற ட்ரீல இருந்து இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க. இந்த தைலம் வந்து வெளிப்புற காயத்தை ஆத்துது. ஆனா இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை என்பது நம்மளுடைய உள்புறமான காயங்களையும் சேர்த்து ஆற்றுகிறதா இருக்கிறது. அது காயங்களையும், அதை டிப்பிக்கல் காயங்களையும் இல்ல எமோஷனல் காயங்களையும், நம்ம மன ரீதியாய் ஒரு பாதிக்கப்பட்ட அந்த காயங்களையும் ஆற்ற வல்லமையுள்ளதா இருக்கிறது. மனிதனுடைய உடம்பு அநேகமான நியூரான்களால், நியூரான் அப்படிங்கிற செல்களால் உருவாக்கப்பட்டது. மூளைகள் அநேகமான நம்ம மனித மூளைகள் நியூரானால் செயல வடிவமைக்கப்பட்டது. இந்த நியூரான் வந்து ஒரு நெட்வொர்க் மாதிரி பாடி ஃபுல்லா என்ன பண்ணும் அப்படின்னா நெட்வொர்க் மாதிரி ஒரு வலைகள் மாதிரி பின்னி நம்ம ஒவ்வொரு ஆர்கனையும் கண்ட்ரோல் பண்ணுது. கெட்ட வார்த்தைகளோ இல்ல நெகட்டிவான வார்த்தைகளோ நம்ம கேட்கும் பொழுது நம்ம உடம்புல கார்டிசால் அப்படிங்கிற கெமிக்கல் சுரக்குதுங்க. அது ஒரு தீமையான விளைவுகளை கொண்டு வருது. ஆனா நல்ல வார்த்தை, நம்பிக்கையான வார்த்தைகளை கேட்கும் பொழுது செரட்டோனின், டோபமின் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நொதிகள், அந்த ஹார்மோன் கெமிக்கல் ரசாயனம் உற்பத்தியாகி அது நம்மளுடைய உடம்புக்கு நம்பிக்கையும் அது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நேர்மறையான ஒரு விளைவுகளை தருதுன்னு சயின்டிஸ்ட் ஆய்வாளர்கள் சொல்றாங்கங்க. ஸோ இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தை என்பது நம்மை உள்ளிருந்து அது சுகம் கொடுக்கக்கூடியதா இருக்குது. அவருடைய வார்த்தை நம் மூளைகளுக்கு, நம்மளுடைய சிந்தனைகளுக்கு, மைண்டுக்கு அமைதி தருகிறதா இருக்குது. அதனாலதான் அவருடைய வார்த்தை உயிருள்ள தைலம் என்று அழைக்கப்படுகிறது. அது நம்முடைய வார்த்தை நம்ம உடம்பை உள்ளிருந்து குணப்படுத்துகிறது, கிருபை குணப்படுத்துகிறது. கிருபை வெளிப்படுத்துதல் இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா புதிய உடன்படிக்கையிலே வார்த்தை என்பது ஒரு எழுதப்பட்ட ஒரு குறியீடு கிடையாது, அது ஒரு நபர். அவர் இயேசு கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து என்பவர் உயிருள்ள ஒரு நபர், மாம்சமாய் வெளிப்பட்டார் என்று யோவான் ஒன்று பதினாலுல நம்ம பார்க்கிறோம். வார்த்தை மாம்சமாய் மாறியது என்று. அவர் உண்மை மற்றும் அவருடைய ஒளி என்பது நமக்கு குணப்படுத்துதலை கொண்டு வருகிறது. ஆமென். இன்னும் பாத்தீங்கன்னா கீலேயாத்தில் உள்ள வெளிப்புற காயங்களை தணித்தது போல வார்த்தை உடைந்ததை குணப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஒரு தெய்வீக தைலமாய் ஔஷதமாய், அவர் ரத்தம் நமக்கு எப்படி வந்து நம்மளுடைய ரத்தமானது ஆக்சிஜனையும் ஊட்டச்சத்துக்களையும் நிறைய ஹார்மோன்ஸையும் அது நமக்கு தேவையான எல்லா வந்து உபகரணங்களையும் அதுல அந்த கழிவுகளையும் அகற்றக்கூடியதாகவும் நமக்கு இருக்கிறதோ அது மாதிரி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மன்னிப்பு, நீதி மற்றும் தெய்வீக ஆரோக்கியத்தை கொண்டு வருகிறது. ஒன்று உடலில் இருந்து நச்சுக்களை சுத்தம் செய்கிறது, மற்றொன்று ஆத்மாவிலிருந்து குற்ற உணர்வை சுத்தம் செய்கிறது. ஆமென். அவரது ரத்தம் பரலோக ஆன்டிபயோட்டிக், அது வந்து ஒரு கிருமி நாசினியா இருக்கிறது. அங்கே பக்க விளைவுகள் இல்லை, நித்திய விளைவுகள் உண்டு. There is no side effect, but there is an eternal impact. Amen.
ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமா நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையிலிருந்து அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியிலிருந்தும் பொன்னிலிருந்தும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்கிறது. நம்ம இதயம் ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு லட்சம் முறை துடிக்கிறதுங்க. இந்த இருதயம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு மீறி எப்போ துடிக்குது அப்படின்னா, அது உள் ரீதியா பாதிக்கப்படுறப்போ, எமோஷனலா டேமேஜ் ஆகிறப்போ, டிப்ரெஷன், அன்சைட்டி, பதட்ட நிலையில இருக்கிறப்போ அதோடைய ரத்த அழுத்தமும் அதனுடைய தாளமும் அந்த பீட்டிங் சவுண்ட்ஸும் மாற ஆரம்பிக்கிறது. ஸோ இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா பைபிள்ல உடைந்த இதயம் என்று சொல்கிறார்கள். இதயம் உடைந்தவர்களை குணப்படுத்த இயேசு கிறிஸ்து வந்தார். அவர்கள் நாடியை மட்டும் அவர் மீட்டெடுக்க வரலை வரவில்லை. அது அவர் நாடியை மட்டும் மீ மீட்டெடுக்க வரவில்லை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் நோக்கத்தையும் மீட்டெடுக்க வந்தார். He is not used to restore the pulse but also the purpose அப்படின்னு வேதம் சொல்லுதுங்க. இந்த உடைந்த இதயம் என்ன அப்படின்னா கர்த்தர் ஹீல் பண்றாரு. எப்போ ஒரு மனுஷ இருதயம் வழக்கத்தை விட அதிகமா துடிக்க ஆரம்பிக்குதோ அது கார்டியோ மயோபதி அப்படிங்கிற வியாதியில கொண்டு விடுதுங்க. ஆனா இங்க கர்த்தர் அவை எல்லாவற்றையும் ரெஸ்டோர் செய்கிறவராய் மீட்டெடுக்கிறவராய் இருக்கிறார். ரத்தம் பாவம் மட்டும் மூடுவதில்லை, அது முழுவதுமாக சுத்தப்படுத்துகிறது. தைலங்கள் காயங்களை மூடியது. ஆனால் இங்க இயேசு கிறிஸ்து ரத்தம் வெளிப்புற காயம், உள்புற காயம் என்று எல்லா காயங்களையும் அவர் ஹீல் செய்கிறவராய் உள்ளிருந்து வெளியே சுகம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இது உறவை மீட்டெடுக்கிறது, அமைதியை கொண்டு வருகிறது, மேலும் தெய்வீக ஆரோக்கியத்தையும் முழுமையையும் வெளிப்படுத்துகிறது என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்கிறது. நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று கிருபை வெளிப்படுத்துதல் என்பது, இரத்தம் என்பது கல்வாரியிலிருந்து பாயும் புதிய உடன்படிக்கை தைலமாய் இருக்கிறது. இது பாவியின் மனசாட்சியை குணப்படுத்துகிறது, ஆத்மாவை மீட்டெடுக்கிறது, விசுவாசியை நித்திய நீதியில் முத்திரையிடுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இரத்தம் என்பது பரலோகத்தின் தைலம், விசுவாசத்தால் பயன்படுத்தப்படுகிறது. இது முழுமையான குணப்படுத்துதலையும் அமைதியும் நமக்கு தருகிற ஒன்றாய் இருக்கிறது. ஆமாங்க, ஒன்றாக வார்த்தையும் ரத்தமும். வார்த்தைக்கும் ரத்தத்துக்கும் என்ன வந்து ஒரு ஒற்றுமை பார்த்தீங்கன்னா, வார்த்தை என்பது வாக்குறுதியை வெளிப்படுத்துகிறது, ரத்தம் என்பது வாக்குறுதியை நிறைவேற்றுகிறது. வார்த்தை என்பது மருந்து சீட்டு, it is a prescription sheet, but blood of Christ is a medicine. ரத்தம் என்பது மருந்தாய் இருக்கிறது, ஔஷதமாய் இருக்கிறது. வார்த்தை விசுவாசத்திலே பேசப்பட்டு ரத்தம் இறுதியானது என்று நம்பப்படும் பொழுது ஒவ்வொரு காயமும் ஆன்மீக ரீதியாய், உணர்ச்சி ரீதியாய், எமோஷனல் ரீதியாய், உடல் ரீதியாய் அது பரலோக தைலத்தை அது பெற்று அது ஹீல் ஆகுது, அது சுகமாகிறது. புதிய உடன்படிக்கை கீழ் நம்ம பார்த்தோம்னா கீலேயாத்தில் உள்ள பிசின் தைலமான்றது ஒரு நிழலாய் இருந்தது. இங்கே நிஜம் என்பது என்னன்னா இயேசு கிறிஸ்து ரத்தமும் அவருடைய வார்த்தையும் என்பதுதான் அதன் பொருள். பழைய ஏற்ப உடன்படிக்கையின் கீழே மாம்சத்திற்கு தைலம் வழங்கியது. ஆனா புதிய உடன்படிக்கை கீழே ஜீவனுள்ள வார்த்தை என்பது நம்ம மீட்கும் ரத்தத்தின் மூலமாய் நம் ஆத்துமாவுக்கும் ஆவிக்கும் குணப்படுத்துதல் அளிக்கிறதா இருக்கிறது. ஆமேன். குவாண்டம் பிசிக்ஸ், குவாண்டம் இயற்பியல் இவ்விதமாய் சொல்கிறது, கவனிப்பு அப்படிங்கிறது யதார்த்தத்தை மாற்றுகிறது. The observation changes reality அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, நீங்கள் வார்த்தை மூலம் பார்க்கும் பொழுது உங்கள் யதார்த்தம் மாறுகிறது. நீங்க வார்த்தையை கவனிக்கும் பொழுது, அப்சர்வ் பண்றப்போ உங்க உடம்புல இருக்கக்கூடிய சராசரி விகிதம், உங்க உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள், உங்கள் வறுமைகள், உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வந்து சூழல்களையும் எதிர்மறையான சூழல்களும் மாறுகிறது. உங்களுடைய ஃபோக்கஸ் தேவனுடைய வார்த்தையின் மேல இருக்கும் பொழுது அந்த அப்சர்வேஷன் அங்க இருக்கிறப்போ அந்த ரியாலிட்டி அப்படிங்கிறது அங்க மாற ஆரம்பிக்குது. உங்கள் யதார்த்தம் மாறுகிறது. வார்த்தை ஆற்றலை, அதன் வல்லமையை வெளிப்படுத்துகிறது. ரத்தம், இயேசுவின் ரத்தம் ஒரு மாற்றத்தை முத்திரையிடுகிறது. காணப்படாத உலகம், the unseen the realm, the unseen realm, காணப்படாத உலகம் நம்பிக்கைக்கு பதிலளிக்கிறது. எஸ், உங்க ஃபெய்த்துக்கு, த ஃபெடலிட்டிக்கு அது பதிலளிக்கிறது. ஏனென்றால் படைப்பு இன்னும் படைப்பாளரின் படைப்பாளரின் குரலுக்கு கீழ்ப்படுகிறதா இருக்கிறது. Yes, all the creation subdue, hear, obey. It will be obey the word of the creator. So creator, சிருஷ்டிப்பின் தேவன், சிருஷ்டிகர்த்தா, உலகத்தை ஆள்கிற உலகத்தின் இரட்சகர் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது, நீங்கள் இயேசுவை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த படைப்புகள் எல்லாம் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை முதற்கொண்டு எல்லா படைப்புகளும் படைப்பாளர் குரலுக்கு கீழ்ப்படுகிறதா இருக்கிறது. நம் தேவ படைப்பாளராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்முடைய அவர் வார்த்தையோடு கூட நம்ம ஒப்புக்கொண்டு நம்முடைய வார்த்தையும் நம்ம சிந்தனைகளையும் நம்ம ஒருங்கிணைச்சு நம்ம விசுவாச அறிக்கைகளை ஏறெடுக்கலாமா? நான் ஒரு காயத்தின் மீதும், நான் ஒவ்வொரு காயத்தின் மீதும், நான் ஒவ்வொரு காயத்தின் மீதும் வார்த்தையும் ரத்தத்தையும் நான் பூசுகிறேன். பரலோக தைலம் என் ஆத்துமாவை மீட்டெடுக்கிறது, என் மனதை அது புதுப்பிக்கிறது, என் உடலை குணப்படுத்துகிறது. இயேசு என்னும் ஜீவனுள்ள தைலம் என்னை மீட்கு மீண்டும் மீண்டும் குணமாக்கி கொண்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு இந்த சுகம், எந்த சரீரத்துல எந்த சுகமோ இல்ல வூண்ட் ஹீலிங்கோ, உங்க காயங்களோ, உள்ள இருக்கிற புண்களோ, இல்ல உங்க ஹார்ட்ல எதுவும் பிரச்சனையோ, பிளாக்கோ எதுவா இருந்தாலும் கர்த்தருடைய இயேசுவின் நாமத்தை நீங்க அறிக்கையிடுங்க. It is more powerful than the medicine. Amen. ஏன்னா மருத்துவர்கள் ட்ரீட் பண்றாங்க, ஆனா சுகத்தையோ தேவன் தருகிறவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அது விசுவாசத்தை உங்களை சுடர் போல் விட்டு எரிய செய்வாராக, கொழுந்து விட்டு எரிய செய்கிறார். ஏன்னா விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவரும் அவரே. நாங்கள் உங்கள் விசுவாசத்திற்கு அதிகாரியாய் இல்லாமல் உங்கள் சந்தோஷத்திற்கு சகாயராய் இருக்கிறோம் என்று வேதம் பவுலடிகளார் சொல்லுகிறார். ஆமாங்க, இயேசு ஒருவரே உங்கள் விசுவாசத்திற்கு அதிகாரி. கர்த்தர் தாமே உங்களை எப்பொழுதும் உங்களோடு கூட இருந்து அந்த விசுவாசத்தை அணையாதபடிக்கு காத்துக் கொள்வாராக. ஆவியானவர் துணை எப்பொழுதும் உங்களோடு இருப்பதாக. இந்த செய்தியை தொடர்ந்து இந்த செய்தியை நான் வந்து எடுத்துட்டு இருக்கிறப்போ விசுவாச அறிக்கைகள் எடுத்துட்டு இருந்தேன். ஒரு நாற்பத்தைந்து விசுவாச அறிக்கைகள் நம்ம சுகம் கொடுத்துதல், அதாவது சுகத்தை குறித்து நம்ம நம்மளுடைய ஆரோக்கியத்தை குறித்து, வியாதியிலிருந்து விடுதலை குறித்து நான் எழுதி வச்சிருக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி விசுவாச செய்திகளையும் விசுவாச வார்த்தைகளையும் அறிக்கைகளையும் ஏறெடுக்கும்படியாய் என்னோடு கூட நீங்கள் இணைக்கப்படும்படியாய் உங்களை அழைக்க அழைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிங்க. இயேசு தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளை கடவர். God bless you. Stay blessed.